ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து சிவகார்த்திகேயன் சார் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவருடைய இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன படம் அவரோட படம் ரிலீஸ் ஆக போகுது, என்னென்ன படத்தில் அவர் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காரு, அதுவும் இல்லாமல் அவரோட வாழ்க்கை வரலாறு, அதுவும் இல்லாமல் அவரோட இந்த பொங்கலுக்கு போன செலிப்ரேஷனில் அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸோடு நமக்கு எல்லாருக்கும் பகிர்ந்துட்டு இருந்தார். அதோட அந்த ஃபோட்டோ வந்து சமூக வலைத்தளங்களில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கலுக்கு அவர் என்னென்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் சிவகார்த்திகேயன் சாரோட ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வாங்க வீடியோ பார்க்கலாம். இருபத்தி நாலில் நம்ம பொங்கலில் அவரோட படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ரசிகர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவரோட படம் ஏதாவது ரிலீஸ் ஆக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அத்தனை ரசிகர்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை தான் தந்திருக்கிறாரு நம்ம சிவகார்த்திகேயன் சார் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் ரொம்ப குறுகிய காலத்தில் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர் தான். தனக்கென ஒரு மார்க்கெட்டையே உருவாக்கி இருக்கிறாரு நம்ம நடிகர் சிவகார்த்திகேயன் சார். தற்போது அவர் நடிப்பில் எஸ்கே இருபத்தி ஒன்று திரைப்படம் உருவாகி வருது. மேலும் இவர் நடித்து பல ஆண்டுகள் கிடப்பில் கிடந்த படம் தான் அயலான் திரைப்படம். பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு நிறைய ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஒட்டுமொத்த ரசிகர்கள் ரசிகர்களும் சிவா நடிப்பில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் திரைப்படம் என்றால் அது லோகேஷ் இயக்கும் தலைவா நூற்றி எழுபத்தி ஒன்று படம் தான். இந்த படத்தின் முக்கிய கேரக்டரில் சிவா நடிப்பதாக தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகாமல் இருந்த நிலையில் தற்போது வந்து செய்தி இணையத்தில் வெளியாகியிருக்கு. அதாவது தலைவா நூற்றி எழுபத்தி ஒன்று படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடிக்கவில்லையாம். அந்த செய்தி அவருடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. மேலும் இந்த காம்போ எப்போ ஒன்று சேர்கிறது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சிவகார்த்திகேயன் சார் வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான தகவலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு குழந்தைகள் அனைவருக்கும் ரொம்பவும் பிடித்தமான ஹீரோக்கள் அப்படிங்கிற பட்டியலில் நம்ம சிவகார்த்திகேயனும் இடம் பிடித்திருக்கிறாரு. சிவகார்த்திகேயன் முதல் முதலில் விஜய் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இருந்தார். அதுக்கப்புறம் தமிழ் திரைப்பட நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், பாடகர்கள், பாடலாசிரியர் என பல துறைகளிலும் பணியாற்றி வராரு. விஜய் த விஜய் டிவியில் தொலைக்காட்சியில் பிரபல நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக பணியாற்றி மக்கள் ஆதரவை பெற்றவர் தான் நம்ம விஜயகாந்த் சார். தற்போது நாயகனாக பல படங்களில் நடித்து வராரு. அதுவும் மட்டும் இல்லாமல் முன்னணி நடிகராகவும் புகழ் பெற்று வராரு. சரி, இந்த பதிவில் சிவகார்த்திகேயன் வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான தகவலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சிவகார்த்திகேயன் சார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சிவகார்த்திகேயன் திருச்சியில் உள்ள ஜே ஜே பொறியியல் கல்லூரியில் பயின்றார். இவர் வந்து கல்லூரி காலத்தில் நண்பர்களுடன் சேர்ந்து குறும்படங்கள்லாம் நடித்து பிரபலமாகியுள்ளார். பின்னர் வந்து நடிப்பு மட்டுமல்ல, நல்ல மிமிக்ரி செய்யும் தனி திறமையும் கொண்டவர். மேடையில் கூட நகைச்சுவையாக சின்ன திரையில் அறிமுகமானவர் தான் நம்ம சிவகார்த்திகேயன் சார். இவர் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளராக பங்கு பெற்று பிரபலமானார். பின்னர் தனது மிமிக்ரி திறமையை கொண்டு அவர் வந்து மக்கள் ஆதரவை பெற்று அதே தொலைக்காட்சியில் பணியாற்றி புகழும் பெற்றவர் நம் சிவ சிவகார்த்திகேயன் சார். மேலும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பிரபலமான பல நிகழ்ச்சிகளை தொகுப்பாளராக பணியாற்றியவர் தான். தனது திறமை மூலமாக மக்களோட மனதை கவர்ந்தவர் அப்படின்னு நம்ம சிவகார்த்திகேயன் சாரை சொல்லலாம். இப்படி அறிமுகமான நம்ம சிவகார்த்திகேயன் வெள்ளித்திரையில் வந்து முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தான் வெளியான மெரினா படத்தில் ஒரு நாயகனாக நடித்து தனது திரைப்ப பயணத்தை அப்போ தான் தொடங்க ஆரம்பித்தார். பின்னர் அதே ஆண்டு வந்து தனுஷில் த்ரீ படத்துலேயும் மனங்கொத்தி பறவை அப்படிங்கிற படத்துலேயும் நடித்து தமிழ் மக்களை ரொம்பவும் கவர்ந்தவர் நம் சிவகார்த்திகேயன் சார். திரை மற்றும் வெள்ளித்திரையில் பணியாற்றி மக்களோட ஆதரவை பெற்ற சிவகார்த்திகேயன் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அவரோட நடிப்பில் மாபெரும் வெற்றி படமாக வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் உள்ள அறிமுக பாடலை பாடி ஒரு பின்னணி பாடகராகவும் பணியாற்ற தொடங்கினார். மட்டுமல்லாமல் பல வெற்றி படங்களில் அவர் வரிசையாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. காக்கி சட்டை, மான் கராத்தே, ரஜினி முருகன் திரைப்படங்கள் மக்கள் ம மத்தியில் அவருடைய வெற்றி பெற்ற நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரோபோ திரைப்படத்தில் ஒரு பெண் வேடத்தில் நடித்து புகழோட உச்சிக்கே சென்றார் நம்ம சிவகார்த்திகேயன் சார். சின்ன திரையில் மட்டுமல்லாமல் வெள்ளித்திரையில் பணியாற்றி மக்கள் ஆதரவை பெற்றவர் சிவகார்த்திகேயன். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இவரது நடிப்பில் மாபெரும் வெற்றி படமாக வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படம் அமைந்தது. அறிமுக பாடலை பாடி அவர் நான் ஒரு பாடகர் அப்படிங்கிறதையும் அதில் நிரூபிச்சிருப்பார். பின்னர் வந்து மான் கராத்தே படத்தில் ராயபுரம் பீட்டர், காக்கி சட்டை படத்துலையும் I'm so cool பாடலை பாடி புகழ் பெற்றவர் நம் சிவகார்த்திகேயன். பின்னர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கோலமாவு கோகிலா படத்தில் கல்யாண வயசு பாடலுக்கு பாடலாசிரியராக பணியாற்றி புகழ் பெற்றார். இப்பாடல்கள் அந்த ஆண்டில் ரசிகர்களுக்கு பிடித்த பாடல் எனவும் பல விருதுகளை பெற்று பிரபலமானது அந்த பாடல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கானா ப படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து அந்த படத்தினை தனது எஸ்கே ப்ரொடக்ஷன் என்ற தயாரிப்பில் நிறுவனத்தின் மூலம் இவர் தயாரித்து தயாரிப்பாளராகவும் தமிழ் திரைப்படத்தில் பணியாற்றி பிரபலமானார் நம் சிவகார்த்திகேயன். இதைத் தொடர்ந்து இவர் பல படங்கள் தயாரித்தும் நடித்தும் த பாடல்களை பாடியும் தமிழ் திரைத்துறையில் பணியாற்றி வராரு.
படிப்படியாக பல வெற்றி படங்களை குவிக்கும் நம்ம சிவகார்த்திகேயன் சார் இப்போ ஒரு படம் நடிச்சிட்ருக்கிறாரு. நடிகர் சிவகார்த்திகேயன் தற்போது ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் எஸ்கே டுவெண்ட்டி ஒன் படத்தில் நடித்து வர்றாரு. இதில் இவர் இராணுவ வீரராக நடிப்பதாக கூறப்படுது. இந்த படத்தில் ஷூட்டிங் காஷ்மீரில் நடந்த நிலையில் அடுத்த கட்ட படப்பிடிப்பு வந்து பாண்டிச்சேரியில் நடப்பதாகவும் சொல்கிறாங்க. மேலும் சிவகார்த்திகேயன் ஐலண்ட் படம் வந்து அடுத்த வருடம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டிருக்காங்க. தற்போது வந்து சிவகார்த்திகேயன் சார் அவரோட குடும்ப பொங்கல் கொண்டாடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆர்த்தியை திருமணம் செய்த பிறகு தான் தனக்கென ஒரு தனி நிகழ்ச்சி கிடைத்தது எனவும் சிவகார்த்திகேயன் தெரிவித்திருக்கிறாரு. திருமணத்திற்கு பின் வாழ்க்கையே மாறியிருக்கும், இது ஒரு பொறுப்பு கூட அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் ஆர்த்தியை திருமணம் செய்து கொண்ட பிறகு தான் எனக்கு தனியாக நிகழ்ச்சி செய்யும் வாய்ப்பே கிடைத்தது. திருமணம்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ஒருத்தர் வளர்ந்தால் சந்தோஷப்படுவாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் எப்படியாவது என் கூட இருப்பவர்கள் வளர்ந்துவிட வேண்டும் என ஆசைப்படுபவர்கள் ரொம்ப கம்மி. வீரம் படத்தில் அஜித் சொல்வது போல தான் கூட இருப்பவர்களை நம்ம பார்த்து கொண்டால் மேலே இருப்பவர்கள் நம்மை பார்த்து கொள்வார்கள். இப்போவுமே நீங்கள் நினைத்த விஷயத்தை எல்லாம் பெருசாக நடக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க ஆர்த்தி அப்படின்னு சொல்வதாக சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சிவகார்த்திகேயனுக்கும் ஆர்த்தி என்பவருக்கும் திருமணம் நடந்தது. இந்த ஜோடிக்கு ஒரு மகன் மகள் உள்ளாங்க. அண்மையில் தான் சிவகார்த்திகேயனுக்கு மகன் பிறந்தாங்க. அவர்களுக்கு குகன்தாஸ் என்று பெயரும் வைத்திருக்கிறாரு. தற்போது சிவகார்த்திகேயனின் மனைவி ஆர்த்தி வந்து கணவர் பெயர் எஸ்கே மகன் என்று எஸ்கே மகன் எஸ்கே மகள் பெயரை மெகந்தி போட்டு புகைப்படம் எடுத்திருக்காங்க. இதை பார்த்த நம்ம எஸ்கே ரசிகர்கள் அவருக்கு நமது பாராட்டு மலையை தெரிவித்துட்ருக்காங்க. இந்த காலத்திலேயும் தனது குடும்பத்தோட பெயரை மெகந்தி போடுற அந்த நல்ல மனசுக்கு வேறு யாருக்கு வரும்? நம்ம ஆர்த்தி இந்த விஷயத்தில் ரொம்பவும் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி பல ரசிகர்கள் வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. சாதாரண ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக தனது பயணத்தை ஆரம்பித்து இன்று தமிழ் சினிமாவில் சிறந்த நடிகரில் ஒருவராக வளர்ந்து வருபவர் நடிகர் சிவகார்த்திகேயன். மிமிக்ரி திறமை மூலமாக இவருக்கு ஆரம்பத்தில் தொலைக்காட்சியில் பணியாற்றுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான மெரினா படத்தில் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்தார். தனது தொடர்ந்து கேடிபில்லா, கில்லாடி ரங்கா, எதிர்நீச்சல், மனங்கொத்தி பறவை, வருத்தப்படாத வாலிப சங்கம் என பல நெஞ்சை விட்டு அகலாத படங்களை நடித்து தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி இருக்கிறாரு. தொடர்ந்து இவர் நடிப்பில் வெளியாகும் எல்லா படங்களும் நல்ல வசூல் வேட்டையை நடத்தியிருக்கு. இந்த நிக இந்த நிலையில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வரும் படம் தான் டாக்டர் என்ற திரைப்படம் வெளியாகியிருக்கு தற்போது. அதே போன்று இந்த வருடம் ஆரம்பத்தில் டன் என்ற திரைப்படமும் வெளியாகிருந்தது. இப்படமானது படக்குழுவினர் கொஞ்சம் எதிர்பார்க்காத அளவிற்கு படம் மாசா வசூல் வேட்டையும் இணைந்து வெற்றி வாகை சூடியது. இதைத் தொடர்ந்து தற்போது சிவகார்த்திகேயன் நடிப்பில் பிரின்ஸ் என்ற திரைப்படம் வந்து வெளியாக தயாராகி வருது. இவ்வாறாக படங்களில் படு பிஸியாக நடித்து வர்றவர் சிவகார்த்திகேயன். குடும்ப வாழ்க்கையை பற்றி பார்த்தால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவருக்கு ஆர்த்தி என்பவர் கூட பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் நடந்தது. இந்த ஜோடியை நல்ல சிறப்பான குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக ஒரு மகன் மகள் உள்ளார்கள். அது மட்டுமல்லாக அண்மையில் சிவகார்த்திகேயனுக்கு மகன் பிறந்திருக்காரு. அவருக்கு குகன்தாஸ் என்ற பெயரும் வைத்து பெருமைப்பட்டிருக்காரு. நிலையில் சிவகார்த்திகேயன் மனைவி செய்த ஒரு விடயம் தற்போது சமூக வலைத்தளங்களில் ரொம்பவும் பரவலாக பேசப்பட்டு வருது. அதாவது ஆர்த்தி தனது கணவர் பெயர் எஸ்கே மகன் மகள் என்ற பெயரை கையில் மெஹந்தி போட்டு புகைப்படமாக எடுத்து அந்த புகைப்படத்தை சமூக வலைத்தளங்களில் ரொம்பவும் பிரபலமாக பேசப்படுது. அடுத்தடுத்த என்னோட படம் ரிலீஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.